இப்போல்லாம் யாருங்க சாதி பார்க்குறா? தமிழ்நாட்டில் சாதி கொடுமையே கிடையாது, அதுவும் திருநெல்வேலியில் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றவங்க இனிமே சொல்லவே முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டையே திருப்பி போட்ட ஒரு கொடூரமான சம்பவம்னு நடந்திருக்கு. நடு ரோட்ல, அதுவும் பட்டப்பகல் நேரத்துல 23 வயசு பையன் கையில ஒரு ரத்தக்கரை படிஞ்ச அருவா. தன் அக்காவை காதலிச்ச ஒரு பையன் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவன்ற ஒரே காரணத்துக்காக ஆணவ கொலை நடந்திருக்கு. 27 வயசான கவின், இவர் சென்னையில ஐடியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே ஒரு பொண்ணை அவர் லவ் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்க வீட்டுல திருமணம் பேச போயிருக்காங்க. ஆனா இந்த பையன் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த பையன்றனால அவங்க வீட்டுல திருமணத்துக்கு ஒத்துக்கல. அந்த பொண்ணு மருத்துவமனையில ஒரு மருத்துவரா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஜூலை 27, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கவின் தன்னோட தாத்தாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு அந்த பொண்ணு வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. அந்த பொண்ணோட தம்பி சுர்ஜித் அங்க வந்து கவினை கூப்பிட்டு, அம்மா அப்பா அவங்கள்ட்ட திருமண சம்பந்தமா பேசணும், நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. கவினும் ஆசையா அவரோட கிளம்பி போறாரு. போனவர் பணமா தான் வந்திருக்காரு. சுர்ஜித் கவினை கூட்டி போயிட்டு சரமாரியா வெட்டி கொலை பண்றாரு. சுர்ஜித்தோட பெற்றோர்கள் ரெண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டர்ஸ். இதுல என்ன வேதனை இருக்கு அப்படின்னா, சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவங்களே சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இவ்வளவு பெரிய குடும்பம் நடக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்காங்க. இறந்து போன கவினோட அம்மா அப்பா மற்றும் உறவினர்கள் எல்லாருமே கவினோட மரணத்துக்கு ஒரு நியாயம் வேணும் அப்படின்னு கடுமையா போராடிட்டு வராங்க. தன் மகனோட மரணத்துக்கு காரணமா இருக்க எல்லாருமே கைது செய்யப்படணும் அப்படின்னும், இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னும் சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே போராடிட்டு வராங்க. இந்த கொலை பிரிவு 296B பொது இடத்துல ஆபாசமா பேசுறது, பிரிவு 103 கீழ 1 கொலை செய்யறது, பிரிவு 59 கொலைக்கு உடந்தையா இருக்கிறது, பட்டியல் சாதியினர் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம் கீழே பொது இடத்துல இழிவுபடுத்துறது, சாதி பேர் சொல்லி இழிவுபடுத்துறது ஆகிய பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. 29ஆம் தேதி ஒரு செய்தித்தாள் வந்துச்சு. அந்த செய்தித்தாள்ல இந்த வழக்கு சம்பந்தமா விசாரணை நடந்ததாகவும், அந்த விசாரணையில அந்த பொண்ணு அந்த பையனை காதலிக்கவே இல்லை அப்படின்னும் ஒரு தகவல் வந்துச்சு. இந்த தகவல் முற்றிலும் பொய்யான தகவல். சமூக வலைதளங்கள்ல ஏதாவது ஒரு செய்தி வந்துச்சுன்னா அதை எடுத்தோடனே கண்மூடித்தனமா நம்பாம அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. வயதிற்கு வந்த ஆணும் பெண்ணும் தனக்கான துணையை தேர்ந்தெடுக்கிற அடிப்படை உரிமையை இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கு. இதை தடுக்கிறதுக்கு பெற்றோர்கள் கூட உரிமை கிடையாது. 2017ல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட 65 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. முற்போக்கான மாநிலம்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுல இந்த மாதிரி சாதிய உணர்வுகள் மேலோங்கி இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்துது. கடந்த ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவையில ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, தனி சட்டம்லாம் தேவைப்படாது, குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி அவங்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த மாதிரி குற்றங்களை தடுக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா அந்த குழுவெல்லாம் என்னதான் வேலை பார்க்குன்னு தெரியல. சமூக நீதி ஆட்சி அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிற இந்த அரசு ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை ஏன் இன்னும் அமல்படுத்தாம இருக்காங்க? அப்போ ஆதிக்க சாதியினருக்கு தான் இந்த திராவிட மாடலா? பட்டியலின சமூக மக்கள் மேல நடத்தப்படுற இந்த ஒடுக்குமுறைகளுக்கு என்னைக்கு தான் தீர்வு வரப்போகுது?